ஒருவேளை தான் பணக்காரனாக இருந்திருந்தால் அவள் தன்னிடம் பாசமாக இருந்திருப்பாளோ என்று கூட தோன்றியது. அந்த சூர்யாவை சீக்கிரம் நான் சந்திக்கணும். என் அப்பாவை கொன்னவனையும் என் கேங்கில் இருக்கிற ஸ்பையையும் கண்டுபிடிக்கணும். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என் அப்பா எனக்காக உருவாக்கி இருக்கிற சாம்ராஜ்யத்துல ராஜா மாதிரி உட்கார்ந்து ஆளணும். என்னை ஏழை லோ கிளாஸ் திருடன்னு சொல்லி அவமானப்படுத்தினவங்க எல்லாருக்கும் தெரியணும், நீங்க அவமானப்படுத்தினது சர்வாவை இல்ல டைகர்னு. அப்ப இருக்கு எல்லாருக்கும் என்று கோபத்தில் ஏதேதோ யோசனை செய்தவன் சில நொடிகள் கழித்து தலையில் அடித்துக் கொண்டான். ச்சே, என்ன ஆச்சு எனக்கு? நான் எதுக்கு இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்? என்ன எனக்காக தானே மதிக்கணும். நாளைக்கே இவங்களுக்கு நான் தான் டைகர்னு தெரிஞ்சா இவங்க எல்லாரும் என்ன மதிப்பாங்க தான். ஆனா அப்படிப்பட்ட மரியாதை எனக்கு தேவையில்லை. இவங்க எல்லாரும் இந்த சர்வாவை சர்வாவா ஏத்துக்கணும், மதிக்கணும். அதுதான் என்னோட உண்மையான வெற்றி. அது வரைக்கும் இந்த அவமானத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு போறேன் என்று மனதிற்குள் யோசனை செய்தவன் வேலையாட்கள் தங்குமிடம் நோக்கிச் சென்றான். சரியாக அவன் உள்ளே நுழையும் நேரம் சர்வாவின் போனுக்கு ஒரு மெயில் வந்தது. அதில் புரோட்டான் பப்ளிசிட்டி என்ற கம்பெனியிலிருந்து நாளை அவனை வேலைக்கு வந்து சேரும்படி ஆஃபர் லெட்டர் அனுப்பியிருந்தனர். முதலில் பலமுறை இந்த கம்பெனியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் அது தன்னுடைய அப்பா உருவாக்கிய கம்பெனி, தனக்கு சொந்தமானது என்பதை இப்போது வரை அவனால் நம்பவே முடியவில்லை. போனிலிருந்து ஆஃபர் லெட்டரை பார்த்தவன் சரியான நேரத்துல தான் அனுப்பியிருக்காங்க என்று மனதில் நினைத்துக் கொண்டு சென்று படுத்து விட்டான். பின் அடுத்த நாள் காலை எழுந்ததும் சர்வா ரெடியாகி நேராக புரோட்டான் பப்ளிசிட்டி ஆபீஸுக்குத்தான் சென்றான். அவன் எதிர்பார்த்ததை விட அந்த கம்பெனி மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. அப்பா எனக்காக இவ்ளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காரு, இதை எப்படியாவது கட்டி காப்பாத்தணும், அப்பதான் அப்பா என்ன நினைச்சு பெருமைப்படுவாரு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் அந்த நொடி மிகவும் பெருமையாக உணர்ந்தான். அதை வார்த்தைகளால் விவரித்து விட முடியாது. அந்த இடத்தை சுற்றி பார்த்துக் கொண்டு மிகப்பெரிய கதவைத் தாண்டி உள்ளே காரிடார் வழியாக நடக்க ஆரம்பித்தான். எந்த இடத்திலும் கண்களை மூடவே முடியவில்லை. அனைத்தையும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் சர்வா. ஒரு வழியாக சுற்றி பார்த்து முடித்துவிட்டு ஒரு பெண்ணிடம் வந்து ஹாய் என்று கூறினான். அவளோ போனில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தாள். ஒரு நிமிஷம், நான் அப்புறம் கால் பண்றேன் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தவள், சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள். ஹாய்ங்க, என்னோட பேரு சர்வேஷ் என்று ஆரம்பித்தவன் நேற்று விக்ரமன் அவனிடம் சர்வேஸ்வர ராஜன் என்ற அவனது முழு பெயரை யாரிடமும் கூற வேண்டாம் என்றதும், நேற்று ஆஃபர் லெட்டரில் கூட அவனது பெயர் வெறும் சர்வேஸ்வரன் என்று இருந்ததும் ஞாபகம் வர அதையே இப்போதும் கூறினான். நான் நான் சர்வேஸ்வரன், இன்னைக்கு வேலையில ஜாயின் பண்றதுக்காக என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள், ஓ நீங்க தான் சர்வேஸ்வரனா? இங்க புதுசா ஜாயின் பண்ண போறீங்க கரெக்டா? அதுவும் செக்ரட்டரி பொசிஷன்ல என்று அந்த பெண் சரியாக கேட்க ஆமாம் என்று தலையாட்டினான் சர்வா. ஓகே, நேரா போய் ரைட்ல திரும்பினீங்கன்னா லிஃப்ட் இருக்கும். டென்த் ஃப்ளோர் போயிடுங்க. லிஃப்டை விட்டு வெளியே இறங்குனதும் ரைட் ஹேண்ட் சைடு உங்க ஆஃபீஸ் இருக்கும். இங்க இருக்கிற செக்ரட்டரிஸோட ஓவரால் ஹெட்டை நீங்க அங்க மீட் பண்ணலாம். அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு அங்க உங்களுக்கு சொல்லுவாங்க என்று அந்த பெண் சொல்லி முடிக்க தலையாட்டிவிட்டு சர்வா லிஃப்டை நோக்கிச் சென்றான். அங்கிருந்த அனைவருமே அவனையே பார்ப்பது போல தோன்ற சற்று குழப்பமாக அனைவரையும் பார்த்து கொண்டு லிஃப்டில் ஏறினான். பத்தாவது மாடியில் லிஃப்ட் திறந்ததும் வெளியே வந்த சர்வா அந்த இடத்தை ஆச்சரியமாக பார்த்தான். அவ்வளவு பெரிய காரிடாரில் ஆள் நடமாட்டமே இல்லை. என்னவா இருக்கும்? ஒருவேளை ரொம்ப முக்கியமானவங்க மட்டும்தான் இந்த ஃப்ளோர்ல ஒர்க் பண்ணுவாங்களோ, அதனாலதான் அமைதியா இருக்கும் போல என்று யோசனை செய்தவன் அந்த பெண் கூறியது போல கேபினை நோக்கிச் சென்றான். சர்வா வெளியிலிருந்து கதவை தட்ட உள்ளிருந்து எந்த பதிலும் இல்லை. மீண்டும் ஒரு முறை தட்டினான். அப்போதும் உள்ளிருந்து பதில் வரவில்லை. என்ன இது, யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க, உள்ள என்ன நடக்குது என்று யோசனை செய்த சர்வா சில நொடிகள் கழித்து தானே கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அங்கு கண் முன்னால் நடந்தேறிக் கொண்டிருந்த காட்சியை பார்த்தவன் கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதாக விரிந்தது. அந்த மொத்த அறையே அதிரும் அளவிற்கு பாட்டுச் சத்தம் காதைக் கிழித்தது. அந்த ரூம் சவுண்ட் ப்ரூஃப் என்பதால் வெளியில் அந்த சத்தம் கேட்கவில்லை. ஆபீஸ் அறை போல இல்லாமல் பார்ட்டி ஹால் போல இருந்த அந்த அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. கூடவே டிஸ்கோ லைட்டுகள் போடப்பட்டிருக்க அனைவரும் பாட்டுக்கு ஏற்ப ஆங்காங்கே நின்று ஆடிப்பாடி குதூகலித்துக் கொண்டிருந்தனர். சர்வாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. நாம தப்பான இடத்துக்கு ஏதும் வந்துட்டோமோ? இல்லையே, இதுதானே ஆபீஸ் என்று யோசனை செய்தவனுக்கு குழப்பம்தான் மிஞ்சியது. இத்தனைக்கும் சர்வா உள்ளே நுழைந்ததைக் கூட அங்கிருந்த யாருமே கண்டுகொள்ளவில்லை. அந்த அளவிற்கு பாட்டுச் சத்தத்தில் மூழ்கியிருந்தனர். சில நொடிகள் அங்கும் இங்கும் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்த சர்வா, இது ஆபீஸ்ன்னு நினைச்சாங்களா இல்ல ஏதாவது கிளப்புன்னு நினைச்சாங்களா, இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, இதுக்குதான் என் அப்பா கஷ்டப்பட்டு இவ்ளோ பெரிய கம்பெனியை கட்டினாரா என்று கோபம் தலைக்கு ஏறியது. சர்வா கொஞ்சம் முன்னேறி, ஹலோ, என்ன பண்றீங்க என்று ஒவ்வொருவராக பார்த்து கேள்வி கேட்க யாரும் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. இன்னும் கொஞ்சம் முன்னால் சென்ற சர்வா ஒரு ஆணும் பெண்ணும் பரஸ்பரமாக முத்தமிட்டுக் கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ந்தான். என்ன எழவுடா இது, என் அப்பா கம்பெனிய நைட் கிளப் மாதிரி மாத்தி வச்சிருக்கானுங்க, பாட்டை முதல்ல ஆஃப் பண்ணணும் என்று நினைத்தவன் ஸ்பீக்கர் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடித்து அதன் பிளக்கை பிடுங்கினான். பாட்டுச் சத்தம் நின்றதும், யாரா அது பாட்டை ஆஃப் பண்ணது என்று இப்போது அனைவரின் பார்வையும் ஓரமாக நின்று கொண்டிருந்த சர்வாவின் பக்கம் திரும்பியது.
டேபிள் மீது அமர்ந்திருந்த ஒருவன் தலையை தாழ்த்தி சர்வாவை பார்த்தான். பிறகு அதே டேபிளிலிருந்து எட்டி குதித்து, யாருடா நீ, எப்படி உள்ள வந்த, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கத்திக்கொண்டே சர்வாவிடம் வர, சர்வா அவனை யார் என்று பார்த்த நொடியே அடையாளம் கண்டுகொண்டான். இருந்தும் முகத்தில் அதை காட்டிக்கொள்ளாமல், நீ யாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று திருப்பி கேட்டான். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்ன திருப்பி கேள்வி கேட்கிறியா, என்ன தைரியம் இருக்கணும் உனக்கு என்று முதலில் கேள்வி கேட்ட அந்த இளைஞன் சர்வாவின் சட்டையை பிடித்திருந்தான். அடுத்து என்ன நடக்கப் போகிறது? சர்வா அவனை அசராமல் பார்த்து, நீ யாரு என்று கேட்க அவன் சிரித்தான். என்ன தம்பி, எங்க ஆபீஸ்க்கு வந்து என்னையே யாருன்னு கேட்கிற, அவ்வளோ தைரியமா உனக்கு என்று சிரித்துக்கொண்டே அவன் கேட்க, ஏ கேட்கக்கூடாதா? நீ யாருன்னு தெரியலனா வேற எப்படி கேட்கறது? இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. உள்ள வரும்போது கம்பெனி மாதிரி இருந்த இடம் இப்போ கிளப்பு மாதிரி தெரியுது, அதுதான் எனக்கு புரியல என்று அந்த இடத்தை சுற்றி பார்த்து கொண்டு கேட்ட சர்வா, நீங்க எல்லாரும் இங்க வேலை செய்யறீங்களா இல்ல டெய்லி இந்த மாதிரி தான் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு என்று அடுத்த கேள்வியை கேட்க, என்னடா விட்டா ஓவரா பேசிட்டே போற என்று சர்வாவின் சட்டையை பிடித்தவன், என் பேர் மனோஜ், மனோஜ் கிட்ட இவ்ளோ தைரியமா திமிரா பேசுறதுக்கு இங்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது என்று அவன் கோபமாக கூற, தனது சட்டை மீது இருந்த அவன் கையை எடுத்துவிட்ட சர்வா, அப்போ நீதான் இங்க இருக்கிற செக்ரட்டரி, எல்லாருக்கும் ஹெட்டா என்று கேட்டான். சர்வாவின் கேள்வியை கேட்டதும் பின்னாலிருந்த அனைவருமே சிரிக்க ஆரம்பித்தனர். மனோஜுக்கும் அந்த கேள்வியில் சிரிப்பு வந்துவிட சர்வாவை விட்டு இரண்டடி பின்னால் சென்றவன் அந்த கூட்டத்தோடு சேர்ந்து தானும் சிரிக்க ஆரம்பித்தான். அவ்வளவு நேரம் மனோஜுடன் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்த பெண் ஒருத்தி சர்வாவிடம் வந்து, நீ இந்த ஆபீஸ்ல புதுசா ஜாயின் பண்ணிருக்கியா என்று கேட்டாள். சர்வா அவளை திரும்பி பார்த்தான். ஏன் அனைவருமே மீண்டும் மீண்டும் அவனிடம் இந்த கேள்வியை கேட்கிறார்கள் என்று அவனுக்கு புரியவே இல்லை. எதுக்காக அவன்கிட்ட தேவையில்லாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, வாங்க நாம என்ஜாய் பண்ணலாம் என்று ஒரு பீர் பாட்டிலை எடுத்து மேலே வைத்தான் ஒருவன். மீண்டும் ஒவ்வொருவரும் கையில் மதுபானங்களை எடுத்துக்கொண்டு விட்ட இடத்திலிருந்து அந்த பார்ட்டியை தொடங்க சர்வாவிற்கு தலையை பிய்த்துக் கொள்ளலாமா என்று தோன்றியது. இங்க என்னதான் நடக்குது? நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? செக்ரட்டரி ஹெட் யாரு? நான் உங்களை பார்க்கணும் என்று கோபமாக கத்தினான். மீண்டும் அவன் அருகில் வந்த அந்த பெண், அவசியம் தெரிஞ்சுக்கணுமா என்று சர்வாவை நெருங்கி கைகளை அவன் பக்கமாக நீட்டியபடி கேட்டாள். ஏனோ அவளது பேச்சும் செயலும் சர்வாவிற்கு எரிச்சலை கொடுக்க ஒரு அடி பின்னால் சென்றவன், ஆமா, தெரிஞ்சுக்கணும் என்று அதே எரிச்சலுடன் கூறினான். உனக்கு மனோஜ இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி அவன் செக்ரட்டரி ஹெட் எல்லாம் கிடையாது. ஆனா அதுக்கும் மேல. அண்ட் இவங்க சொல்ற மாதிரி நடந்துக்கோ, இல்ல வந்த முதல் நாளே உன் வேலை போயிடும் என்று அந்த பெண் சர்வாவை எச்சரிப்பது போல கூற அவளை மேலும் கீழும் பார்த்த சர்வா முகத்தை சுழித்துக் கொண்டான். கூடவே, அதனால தான் நீயும் அவன் சொல்ற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியோ, எல்லார் முன்னாடியே இப்படி இன்டீசென்டா என்று கைகளை கட்டிக்கொண்டு கேட்க அந்த பெண்ணின் முகம் மாறிவிட்டது. தேவையில்லாம என்ன தப்பா பேசாத என்று தலையை குனிந்து கொண்டு சொன்னாள். சர்வா அவளை ஆராய்ச்சியாக பார்த்தான். அப்போது மீண்டும் சர்வா அருகில் வந்த மனோஜ் கைகளை உயர்த்தி கிளாப் செய்தான். அனைவரும் அவனை திரும்பி பார்க்க, பார்ட்டி முடிஞ்சிருச்சு காய்ஸ், எல்லாரும் அவங்க அவங்க இடத்துக்கு கிளம்பலாம். அப்புறம் இந்த கிளீனிங் வேலையெல்லாம் நம்ம நியூ ஜாயினி பாத்துக்குவான், புரிஞ்சுதா தம்பி? நாளைக்கு இந்த இடம் மறுபடி பார்ட்டி செலிப்ரேட் பண்ற அளவுக்கு கிளீனா இருக்கணும் என்று அவன் கட்டளைகளை அடுக்கிக் கொண்டே போக சர்வா அவனை கவனிக்கவே இல்லை. அவன் பார்வை முழுவதும் இதற்கு முன் அவனிடம் பேசிய அந்த பெண்ணின் மீதுதான் இருந்தது. தலை குனிந்து அவள் நின்ற விதமே அவளுக்கு அங்கு இருப்பதில் விருப்பமில்லையோ என்று சர்வாவிற்கு சந்தேகத்தை கொடுத்தது. அதே நேரம் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னதான் பண்றாங்க என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க, சொன்னது காதுல விழுந்துச்சுதானே, பண்ணிடு என்று மீண்டும் மனோஜ் கூற சர்வா ஓகே பண்றேன், ஆனா இதெல்லாம் கிளீன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்க எல்லாம் ஆபீஸ்ல ஒர்க் பண்ண போறீங்களா என்று கேட்க, நோ நோ, எனக்கு இன்னொரு பார்ட்டி இருக்கு, நான் அடுத்து அங்க போகணும் என்று கூறியவன் சிரிக்க உடன் இருந்தவர்களும் சிரித்தனர். சர்வா கடுப்பானான். ஓகே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுறேன் என்று கூறிவிட்டு கதவின் அருகில் செல்ல மற்றவர்கள் மீண்டும் தங்களுக்குள் பேசி சிரித்து சத்தம் எழுப்ப ஆரம்பித்திருந்தனர். கதவருகில் வந்த சர்வா கதவை பூட்டி சாவியை தனது பாக்கெட்டுக்குள் வைத்துக் கொண்டான். இப்போது கைகளை தட்டி அனைவரையும் தன் பக்கம் திரும்பச் சொன்னான். அனைவருமே அவனை புரியாமல் பார்க்க,
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.